முருகன் ராசிபலன் நேயர்களுக்கு அன்பான வணக்கம். மார்ச் பத்தொன்பதாம் தேதிக்கு பிறகு புதன் மீன ராசியில் அஸ்தமனமாவதால் மூன்று ராசிக்காரர்கள் வாழ்க்கையில் பலவிதமான கஷ்டங்களையும் நஷ்டங்களையும் துன்பங்களையும் அனுபவிக்க உள்ளனர். தற்பொழுது புதன் சனியின் ராசியான மீனத்தில் அஸ்தமிக்கப் போகின்றார். அனைத்து கிரகங்களும் ராசிகளை மாற்றுவதற்கு முன் அஸ்தமிக்கிறது. தற்பொழுது சனியும் தனது அஸ்தமனத்தை முடித்துவிட்டு மீன ராசிக்குள் நுழையப் போகிறார். புதன் அஸ்தமிக்கும் போது சில ராசிக்காரர்களுக்கு அதிர்ஷ்டமும் மறையப் போகிறது. அவர்கள் வாழ்க்கையில் எதிர்மறையான ஆற்றல்கள் அனைத்தும் நுழையப் போகிறது. தொழில் மற்றும் வணிகத்தை பொறுத்தவரைக்கும் பலவிதமான பிரச்சனைகள் ஏற்படுவதற்கான வாய்ப்புகள் மட்டுமே அதிகரிக்கப் போகிறது. முக்கியமாக இந்த ராசிக்காரங்க அடுத்த இருபது நாட்களுக்கு பல தடங்கல்களையும் சவால்களையும் மட்டுமே அனுபவிக்க வேண்டியிருக்கும். தற்பொழுது அவர்கள் எந்தெந்த ராசிக்காரங்க என்பதை வீடியோவை முழுமையாக பார்த்து தெரிந்து கொள்ளலாம். உங்களுடைய ராசியும் இருக்கிறதா என்பதை தெரிந்து கொள்ள வீடியோவை முழுமையாக பாருங்கள். கஷ்டத்தையும் நஷ்டத்தையும் அனுபவிக்க போகும் அந்த முதல் ராசி கன்னி ராசி. கன்னி ராசி அன்பர்களே, கன்னி ராசி அதிபதியாக புதன் இருக்கிறார். எனவே புதன் அஸ்தமிக்கும் பொழுது கன்னி ராசிக்காரர்களுக்கு சில ஆபத்துக்கள் அனைத்தையும் ஏற்படுத்த இருக்கிறது. நீங்கள் உங்களது வேலையில் கவனத்துடன் இல்லாவிட்டால் தேவையில்லாத பல சம்பவங்கள் நிகழ வாய்ப்புகள் அதிக அளவில் இருக்கிறது. உங்களுடைய சக ஊழியர்களுக்கு உதவி செய்ய முயற்சி செய்யுங்கள். அதுவே உங்களுக்கு நன்மையை ஏற்படுத்தும். பொறுமையாக இருந்து எல்லா பணிகளையும் நீங்கள் சரியாக முடிப்பது உங்களுக்கு நன்மையை ஏற்படுத்தும். அதே சமயத்தில் திருமண உறவிலும் சில பிரச்சனைகள் ஏற்பட வாய்ப்புகள் அதிக அளவில் இருக்கிறது. கன்னி ராசி அன்பர்களே, கணவன் மனைவிக்குள் தேவையில்லாத புது புது பிரச்சனைகள் அனைத்துமே மார்ச் பத்தொன்பதாம் தேதிக்கு பிறகு உருவாக இருக்கிறது. ஒருவருக்கொருவர் சரியாக தொடர்பு கொள்வதை உறுதிப்படுத்திக் கொள்ள வேண்டும். இல்லை என்றால் தேவையில்லாத பிரச்சனைகள் உருவாகி உங்கள் வாழ்க்கையே இல்லாத சூழலானது உருவாகிவிடும். சில கருத்து வேறுபாடுகள் அனைத்தும் தோன்றலாம். தொழிலில் சில நெருக்கடிகள் வந்து கன்னிராசி அன்பர்களை உங்களுக்கு அதிகரிக்கப் போகிறது. சொந்தமாக தொழில் செய்து வரும் கன்னிராசி அன்பர்களுக்கு மார்ச் பத்தொன்பதிலிருந்து இன்னும் ஒரு மாத காலத்திற்கு பலவிதமான நஷ்டங்கள் அனைத்துமே உங்களது சொந்த தொழிலில் ஏற்பட இருக்கிறது. எச்சரிக்கையாக நீங்கள் இல்லாவிட்டால் இந்த காலகட்டத்தில் தனிப்பட்ட வாழ்க்கையிலும் சரி, தொழில் வாழ்க்கையிலும் சரி, பலவிதமான பின்னடைவுகளையும் நஷ்டங்களையும் மட்டுமே நீங்கள் சந்திக்க வேண்டியிருக்கும். அந்த அளவுக்கு கிரக அமைப்புகள் உங்களுக்கு எதிராக இருக்கிறது. அதனால் எதை செய்தவ அதை எதை செய்வதாக இருந்தாலும் சரி கவனமாக நிதானமாக செய்ய வேண்டும். கன்னி ராசி அன்பர்களே, எடுத்தோம் கவுத்தோன்னு செய்வதை விட்டுவிட்டு நிதானமாக பொறுமையாக எந்த ஒரு செயலையும் நீங்கள் செய்ய வேண்டும். அப்படி செய்தால் மட்டுமே ஓரளவுக்கு பிரச்சனையிலிருந்து தப்பிக்கலாம். இல்லை என்றால் தேவையில்லாத பல பிரச்சனைகள் மட்டுமே உருவாகி கொண்டே இருக்கும். அடுத்தபடியாக கஷ்டத்தையும் நஷ்டத்தையும் மட்டும் சந்திக்க போகும் இரண்டாவது ராசி மிதுன ராசி. மிதுன ராசி அன்பர்களே, மிதுன ராசிக்காரர்கள் புதனின் அஸ்தமனத்தால் மோசமான பல விளைவுகளை மட்டுமே சந்திக்க உள்ளனர். முக்கியமாக உங்களின் வார்த்தைகளை மற்றவர்களால் புரிந்து கொள்ள முடியாமல் அவர்கள் தவறாக புரிந்து கொள்ளக்கூடும். அப்படி நீங்கள் பேசுவதை அவர்கள் தவறாக புரிந்து கொண்டால் தேவையில்லாத பிரச்சனைகள் இருவருக்கும் இடையில் உருவாகக்கூடும். அந்த பிரச்சனையானது மிகப்பெரிய பின்விளைவுகளை ஏற்படுத்தும். இதன் காரணமாக மிதுன ராசிக்காரர்களை பல பிரச்சனைகளை நீங்கள் சந்திக்க இருக்கிறீங்க. முடிந்த வரைக்கும் உங்களது தனிப்பட்ட விஷயங்களை பற்றி மற்றவர்களிடம் நீங்கள் பகிர்ந்து கொள்ளாமல் இருப்பது உங்களுக்கு நல்லது. உங்களுடைய ரகசியங்கள் உங்களுக்கு எதிராகவே பயன்படுத்தப்படலாம். அதனால் தெரிஞ்சவங்களாக இருந்தாலும் சரி, நண்பராக இருந்தாலும் சரி, சொந்த பந்தங்களாக இருந்தாலும் சரி, யாரிடமும் உங்களது முக்கியமான ரகசியங்களை பற்றி நீங்கள் சொல்லவே வேண்டாம். அப்படி சொன்னால் அது உங்களுக்கு எதிராகவே திரும்பிவிடும். முக்கியமாக வேலையில் இருக்கும் மிதுன ராசி அன்பர்களை நீங்கள் பலவிதமான பின்னடைவுகள் அனைத்தையுமே சந்திக்க இருக்கிறீங்க. சக ஊழியர்களிடம் இருந்து சில எதிர்மறையான கருத்துக்களை நீங்கள் கேட்க வேண்டி இருக்கும். அதனால் சக ஊழியர்களிடம் வேலை பார்க்கும் பொழுது கொஞ்சம் பொறுமையாக கையாள வேண்டும். தேவையில்லாத எந்த ஒரு பேச்சுவார்த்தையும் வைத்து கொள்ளவே வேண்டாம். அப்படி இருந்தால் மட்டுமே உங்கள் வேலையில் எந்த ஒரு கஷ்டமும் வராமல் இருக்கும். நிதி நெரு நிதி நெருக்கடியானது மோசடைவதை தடுக்க தேவையற்ற செலவுகளை குறைப்பது நல்லது. தேவையில்லாமல் பலவிதமான செலவுகள் அனைத்துமே உங்களுக்கு வர இருக்கிறது. அதையெல்லாம் தடுக்க வேண்டுமென்றால் நீங்கள் தான் சற்று நிதானமாக இருந்து எதற்கெல்லாம் செலவு செய்ய வேண்டுமோ, எதற்கெல்லாம் செலவை குறைத்து கொள்ள வேண்டுமோ என்பதை பார்த்து பணத்தை செலவழிக்க வேண்டும். முடிந்த வரைக்கும் இந்த நேரத்தில் பயணங்களை தவிர்த்து கொள்வது மிதுன ராசி அன்பர்களை உங்களுக்கு நன்மையை ஏற்படுத்தும். உங்களது துணையிடம் தேவையில்லாத வார்த்தைகளால் அவர்களை திட்டாமல் இருப்பது உங்களுக்கு நன்மை. இல்லை என்றால் இருபது இருவரது வாழ்க்கையிலும் பிரிவு ஏற்படுவதற்கு வாய்ப்புகளும் இருக்கிறது. ஆரோக்கிய விஷயத்தை பொறுத்தவரைக்கும் கூடுதல் கவனம் என்பது மிக மிக அவசியம். மிதுன ராசி அன்பர்களே, உங்களுடைய உடல்நிலையை நீங்கள் தான் கவனித்து கொள்ள வேண்டும். அதனால் மார்ச் பத்தொன்பதாம் தேதிக்கு பிறகு உடல்நிலையை பொறுத்தவரைக்கும் தேவையில்லாத தொந்தரவுகள் உருவாகக்கூடும். அதனால் உடல்நிலையில் நீங்கள் சீராக கவனமாக இருக்க வேண்டும். அடுத்தபடியாக கஷ்டத்தையும் நஷ்டத்தையும் மட்டும் சந்திக்க போகும் மூன்றாவது ராசி விருச்சிக ராசி. விருச்சிக ராசி அன்பர்களே, விருச்சிக ராசியில் பிறந்தவர்கள் இந்த காலகட்டத்தில் மிக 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 கவனமாக இருக்க வேண்டும். குறிப்பாக மாணவர்கள் மிகவும் கவனமாக இருக்க வேண்டும். படிப்பை பொறுத்தவரைக்கும் அலட்சியமாக இருப்பது உங்கள் எதிர்காலத்தில் மோசமான விளைவுகள் அனைத்தையும் ஏற்படுத்தும். படிப்பிலிருந்து தேவையில்லாத கவனச்சிதறல்களை நீங்கள் அனுமதிக்கவே அனுமதிக்காதீங்க. படிப்பு தான் முக்கியம் என்று இருக்கும் உங்களுக்கு படிப்பை மட்டுமே நீங்கள் முழு கவனத்தையும் செலுத்த வேண்டும். உங்களுடைய பெற்றோரின் பேச்சை கேட்டு நடப்பது விருச்சிக ராசி அன்பர்களே உங்களுக்கு நன்மையை ஏற்படுத்தும். உங்களுடைய நண்பர்கள் மிகவும் கவனமாக தேர்ந்தெடுங்கள். தேவையில்லாத ஒரு ஒருவர்களை நண்பராக வைத்துக்கொண்டு தேவையில்லாத பல பிரச்சனைகளில் நீங்கள் சிக்குவதற்கு வாய்ப்புகள் இருக்கிறது. அதனால் உங்களுடைய நண்பர் நல்லவரா கெட்டவரா என்பதை பார்த்து நீங்கள் பழக வேண்டும். வேலை தேடுபவர்கள் இன்னும் சில காலங்கள் காத்திருக்க வேண்டியிருக்கும். நீண்ட நாட்களாகவே வேலை இல்லாமல் தவித்து கொண்டிருக்கும் விருச்சிக ராசி அன்பர்களே, இந்த காலகட்டத்திலும் உங்களுக்கு நீங்கள் தேடிய வேலையானது கிடைக்கவே கிடைக்காது. இன்னும் பொறுமையாக நீங்கள் காத்திருக்க வேண்டும். வணிகர்கள் பொறுத்த வரைக்கும் மார்ச் பத்தொன்பதுக்கு பிறகு மிகவும் கவனமாக இருக்க வேண்டும். எந்த ஒரு செயலை செய்வதாக இருந்தாலும் சரி, ஒரு முறைக்கு இரண்டு முறை யோசித்து செயல்பட வேண்டும். செலவுகளை மட்டும் நீங்கள் கட்டுப்படுத்தாவிட்டால் தேவையில்லாம செலவு எல்லாம் உங்கள் பணம் போய்விடும். உங்களது சேமிப்பு ஆனது பாதி பாதிக்கு பாதியாக குறைந்துவிடும். அந்த அளவுக்கு உங்களுக்கு தற்பொழுது கஷ்டங்கள் மட்டுமே ஒவ்வொன்றாக நடக்க இருக்கிறது. அதனால் எந்த ஒரு விஷயமாக இருந்தாலும் சரி, விருச்சிக ராசி அன்பர்களை செய்வதற்கு முன் பல முறை யோசித்து அதை வந்து செய்ய வேண்டும். புதன் வந்து மீன ராசியில் அஸ்தமனம் ஆவதால் தான் மூன்று ராசிக்காரர்கள் வாழ்க்கையில் கஷ்டங்களையும் நஷ்டங்களையும் ஒவ்வொன்றாக சந்திக்க உள்ளனர். தற்பொழுது மார்ச் பத்தொன்பதுக்கு பிறகு மிக மிக எச்சரிக்கையாக இருக்க வேண்டிய அந்த முதல் ராசி கன்னி ராசி, இரண்டாவது ராசி மிதுன ராசி, மூன்றாவது ராசி விருச்சிக ராசி. மூன்று ராசிக்காரர்கள் வாழ்க்கையில் தனிப்பட்ட வாழ்க்கையாக இருந்தாலும் சரி, தொழில் வாழ்க்கையாக இருந்தாலும் சரி, பண விஷயத்திலும் சரி, நீங்கள் கவனமாக பொறுமையுடன் எதையுமே கையாள வேண்டும். அப்படி இருந்தால் மட்டுமே ஓரளவுக்கு பிரச்சனையிலிருந்து தப்பிக்கலாம். இல்லை என்றால் தேவையில்லாத அனைத்துமே உங்களுக்கு உருவாகக்கூடும். இந்த மாதிரியான உங்களுடைய ராசிக்குள்ள பலன்களை பற்றி தெரிந்து கொள்வதற்கு மறக்காமல் முருகன் ராசி பலன் சேனலை சப்ஸ்கிரைப் செய்து வைத்துக் கொள்ளுங்கள். நன்றி.